ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மாலை வணக்கம்மா. இப்போ வந்து வீட்டிலேருந்து நர்சரி, நம்ம நர்சரியிலேருந்து செடி வாங்கிட்டு வந்து வீட்டில் வைப்பது எவ்வாறு உங்களுக்கு நேரடியாக காட்டுறேம்மா. நான் எத்தனை பேர் இருக்கிறீங்க? லைக் பண்ணுங்க. சைபர் தான் காட்டும். எதை ஃபஸ்ட்டு போடும். இரு இரு, நான் வரேன் நான் வரேன். ம் ம்
கையை வச்சு
ம் வை.
தெரியாது.
ஆ தெரியுதும்மா, கீழே தெரியல. இன்னும் கொஞ்சம் சாய், இன்னும் கொஞ்சம் சாய்.
ம்.
போதும், அதுக்கு மேலே இருக்காத. இதை சாய்ப்பா. ஆ போதும், ஆ போதும் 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 போதும். ம் இன்னும் கொஞ்சம் லைட்டாக சாய். ஆ
தக்காளி போட்டுவாங்க.
ஆ அங்கே இருக்கு. அம்மா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நேராக வந்திருக்கேன். நம்ம என்னதான் நம்ம போட்டாலும் அளவு சொல்லுங்க மேடம் ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்க. நம்ம அளவு வந்து நான் எப்படி சொல்ல முடியுமா? அவங்களுக்கு தெரியாத கேட்குறாங்க. இங்கே போடு.
அதை வைக்க நான் எடுத்துட்டு வரேன். நீங்க ஏன் அதை தூக்கி கிடக்குறீங்க?
பேசாத பேச. எதை வைக்க? முதல்ல எப்படி வைக்க முடியும்? கீழே இருக்கலாமா?
கீழே இருக்கும்.
ஆ வை. இன்னும் கொஞ்சம் போதும். ஆ விடுமா.
அதுக்கு பின்னாடி வச்சுக்கோங்க. நல்லா பின்னாடி.
இந்த பாருமா, நான் வந்து இதில் வந்து ஹோல் போட்டிருக்கேன். இது நம்ம வீட்டுக்கு மொல்லாட்டண்ண யாருன்னா கேனு. கேனில் நம்ம கிச்சனில் நெருப்பில் காட்டி ஓட்டு போடும்போது வெளிப்பக்கம் போட்டோம்னா தண்ணி லீக் ஆகாதுமா, தண்ணி தேங்கி நிற்கும். நம்ம ஓட்டை வந்து உள்பக்கமாக போடணும். போட்டுட்டு ஓட்டு போட்டு ஓட்டாஞ்சொல்லி வச்சுட்டேன். இப்போ மண் போட போகிறேன். செடி எப்படி வைப்பது என்று.
அப்படியேம்மா நல்லுமா. ம் ஷார்ட் போட்டும் வரல. ஆ இப்படியே அள்ளு தள்ளுமா. இந்த இந்த உன் வாட்டத்தை கல்லு. மண்புழு இருந்தா போறீங்க. மண்புழு மண்புழு இரு இரு இரு, இந்த மண்புழு இருக்கு பாரு. மண் மண்புழு இங்க இருக்கு.
இல்ல
அதை காட்டு வண்டி கேட்பேன். என்னம்மா லைவ்ல காட்டுவோம் மண்புழு உங்களுக்கு. லைவா சரி கொண்டா.
இருங்கம்மா, நீங்க இருங்கம்மா,
லைவ் லைவ் வெளியில அனுப்ப மாட்டேன். ஆன் பண்ண போறோம். என்ன பண்ண பண்ண போறோம்?
உங்களோட பேச்சை நிறுத்திக்கோங்க.
அது கரெக்டுமா.
எதுக்கு வந்தீங்க அதை மட்டும் பாருங்க.
போதும் கொண்டா அந்த மண்ணை. ஹோல் போட்டு செத்தை போட்டு இந்த மண்ணு கொட்டுறோமா. இந்த மண்ணு போதும். இதுதான் கரெக்டான மண். இந்த இருபத்தஞ்சு லிட்டர் கேனை வந்து ரொம்ப நம்ம ஹைட்டில் வெட்டினா அடுத்து நம்ம செடி வைக்கிறது கஷ்டமாகுது. அது மேலே வந்து தேங்காய், மாட்டு எருமா, மாட்டு சாணம். மாட்டு சாணம் தாம்மா நம்ம முக்கியமான எரு. மாட்டு சாணம் போடுறேன். அந்த அரளி எருமா. சிசர் எங்க எடுத்தேன் கையில். இந்த செடி தாம்மா நட போகிறோம். மண்ணில் கொட்டிட்டேன், இங்கே எடுத்து வச்சிட்டேன். சிசரை காணோம். அப்பா அது உள்ள இல்லை,
நல்லா இருந்தது.
அதை எடுத்துட்டு பாரு. மண் சரி விடுமா விடுமா. ஆ ஏற்கனவே மஞ்சாரையிலே நூறு நூறுரூபாம்மா இங்கே தெருவில் வந்து விற்றாங்கன்னு வாங்கினேன். அது நல்லா இங்கேருந்து கீழே கொண்டு போய் நட்டம்மா பூக்கிற இதே சம் இதே இதுதாம்மா கட்டில். அந்த செடியை கேமரா வச்சுருக்கோம் நம்ம வீட்டில். அன்னைக்கு சாமி வேற ஊர்வலம் வந்தது. யார் எடுத்தாங்கன்னே தெரியலம்மா அந்த செடியை. அதனாலதான் இப்போ அரளியை கூட கொஞ்சம் தண்ணி எடுத்தம்மா. அப்படியே போ, இதில் எடுத்துட்டு வா. அரளியை கூட நம்ம மட்டையில வைக்க வேண்டியதாக இருக்கு.
அப்படியே நம்ம கவரை விட்டு எடுத்து செடி வைக்கக்கூடாதுமா. இதில் பாதி மண் எடுத்துடணும் நம்ம. இந்த வேர் வந்து டைரெக்டாக நம்ம கொடுக்குற சத்துல வளர்கிற மாதிரி இருக்கணும். இதில் உடச்சிடணும். இது வந்து பாதி மண் உடைக்கணுமா. அப்படியே வச்சா செடி வராது. அதை பார்த்துங்க. அது உள்ளே விட்டுரு, இது மேலே வைமா. ம் அப்படியே குடிச்சிட்டு பாரு தண்ணி. தெரியுது தெரியுது குடுமா. இந்த மாதிரி மண்ணை உடச்சி உடச்சி விட்டோம்னா செடிக்கு வந்து காற்று போகும் கொஞ்சம், புரியுதுங்களா? வேரெல்லாம் ஒரே அடப்பா தானே இருக்கு கவருக்குள்ள. இந்த மாதிரி மண்ணை உடச்சி விட்டா வேருக்கும் வெளிக்காத்து போகுமா. இந்த மாதிரி உடச்சி தான் வைக்கணும். நீங்க அப்படியே நிலத்துல வச்சு கூட ஒரு பொண்ணு வரலன்னு சொன்னாங்க, வராது. இந்த மாதிரி கேப் இருக்கணும். ஒரு குச்சி இருந்தா எடுத்துட்டோம்மா கொஞ்சம், ஏன்னா காத்துல ஆடுவாங்க அவங்க. இதோ அந்த இதை எடுமா, பிளாஸ்டிக் பைப் இருக்கு, அதை எடு. இதோ கிடக்கு பாரு, இதோ கிடக்கு பாரு, இதே கிடக்கு பாரு. செடி வந்து நீட்டா மெலிசா போகுமா அரளி கொடி மாதிரி. அதுக்கு என்ன செய்யணும், அதுக்கு ஒரு முட்டு கொடுத்து நம்ம கட்டணும். கயிறு இருக்காம்மா? சரி விடு, நான் அப்புறம் கட்டிக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்து கட்டிட்டா காத்துல வந்து அரளி இலை வந்து ஆடாதுமா. என்ன எதை செஞ்சாலும் நம்ம ஒரு இதாக செய்யணுமா. இப்போ இதுல எம்சாண்டு மண்ணு போட போறோமா. இதை பாருங்க, எம்சாண்டு எம்சாண்டு மனுஷன் வீடு கட்டுறதுக்கு இப்போ ஜல்லி கலந்த மாதிரி மண்ணு விற்கிறாங்க. இந்த எம்சாண்டு மண்ணு போட்டோம்னா மண்ணு வந்து டைட் கொடுக்காதம்மா, லூஸ் கொடுக்கும். இந்தாம்மா. இப்போ அது மேலே இந்த மாமா கொக்கோ பீட்டு கொஞ்சம் எடுத்தாடா, கொச்சிக்காத. அதில் போய் கொஞ்சம் கொக்கோ பீட்டு எடுத்தா.
அதாவது நம்ம டைரெக்டாக தோட்ட மண்ணிலே வைக்கக்கூடாதுமா. அதாவது இது நர்சரியில் நல்லா செழிப்பாக வளர்ந்துருப்பாங்க செடி. வீட்டுக்கு வரும்போது அதில் வந்து அஞ்சு விதம் நம்ம கலப்படம் பண்ணணும். கலப்படம் மீன்ஸு நல்லா செடி வளர்ச்சிக்குமா. எம்சாண்டு, தோட்ட மண், மாட்டு எரு, தோட்ட செத்தை, அப்புறம் வந்து கொக்கோ ஃபிட்டு. மாடியில் வைக்கிறதுனால கொஞ்சம் கொக்கோ ஃபிட்டு போட்டோம்னா வெயிட்டு அதிகமாக மாடி தாங்காது, நம் வெயிட் அதிகம் இருக்காது, செடி நல்லா ஆரோக்கியமாக வளருவாங்க. இதோ பாருங்க, கொக்கோ ஃபிட் போடுறேன். போதும்பா. நீ போடா, நான் தண்ணி காட்டிட்டு வரேன். போ, நான் ஆஃப் பண்ணிடுறேன், போடா. அதுக்கடுத்து தோட்டம் மண் கொட்டிடலாமா? ஒரு அழுத்த அழுத்தம் எப்படி இல்லை, இது எரு போட்டு செடி வச்சதுதான். செடி வச்சுட்டு நல்லா அழுத்தி விடணுமா. ஏன்னா அவருக்கு உங்களுக்கு வந்து நைட்ரஜன் தான் தேவை. நம்ம அழுத்தி விடலைன்னா ஆக்சிஜன் பூமிக்குள்ள போவாங்க, காத்து. அதனால நம்ம நல்லா அழுத்தி விட்டணுமா. அதை பார்த்துங்க. அது மேலே கொஞ்சம் எருவும் போட்டுடுறேன். அவ்வளோதாம்மா. மண் எடுமா, கீழே எடு. இந்த மாதிரி அதாவது பாட்டுக்கு எவ்வளோ அளவு மண் எடுக்கணும்னு கேட்குறாங்க. நம்ம வந்து நீங்கள் என்ன சைஸு தொட்டி எடுக்கிறீங்க, குரோபக் எடுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாதுடா. நம்ம எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அஞ்சா பிரிச்சுக்க வேண்டியதான். இதெல்லாம் மக்காதும்மா. நம்ம செடி வைக்கும்போது நல்லா கவனிச்சிக்கணுமா. காற்றுல வந்து கூட கிடக்கும். எவ்வளோ செத்தைகள் குச்சிகள் கிடக்கலாம். ஒரு பிளாஸ்டிக் நூல் கிடக்கூடாது, ஒரு பிளாஸ்டிக் கிடக்கூடாதுமா. பிளாஸ்டிக்லாம் இருந்தால் பாதிக்கும், செடி வளர்ச்சியை பாதிக்கும். ஒரு சின்ன இந்த கற்பூர கவர்லாம் எவ்வளோ சின்னதாக இருக்கு, அந்த மாதிரி கற்பூர கவர் கூட படக்கூடாதுமா. அந்த எடுத்துறேன்பா.
இப்போ தண்ணிக்கும் நமக்கு சத்து வந்து புண்ணாக்கு தண்ணி, பழத்தண்ணி, நல்ல தண்ணி இருக்குமா, அதையும் போதுமா, அதையும் ஊற்றிடுவேன் நான். அவ்வளோதான். அரளி செடி மஞ்சள் வச்சாச்சு நம்ம வீட்டில். இப்படி தான் செடி வைக்கணும். நீங்கள் எப்படி க்ரோ பேக் எடுக்கிறீங்களோ, என்ன தொட்டி எடுக்கிறீங்களோ, அதை வந்து அஞ்சா பிரிச்சுக்கணும் நிரப்புறதுக்கு. செத்த தோட்ட மண், எரு, எம்சாண்டு, கொக்கோஃபிட்டு, தோட்ட மண், இந்த மாதிரி அஞ்சா பிரிச்சுக்கணுமா. அந்த மாதிரி அஞ்சா பிரித்து நீங்கள் செஞ்சுக்க வந்து வச்சுக்க வேண்டியதாம்மா. இப்படி தான் நடவு செய்யணும். லைவு உங்களுக்கு எப்பயாவது தெரியணும்னா நீங்கள் பார்த்து பார்த்து செய்யறது வேற. இது நடவை ஆன் பண்ணிட்டு, சாரி லைவை ஆன் பண்ணிட்டு நீங்கள் செய்யலாம் அந்த மாதிரி. அதனால இன்னைக்கு லைவ் போட்டேன். ரொம்ப நன்றிம்மா, thank you. Okay.
அவ்வளோதானாங்க?
போய்.